Hi guys, welcome to Sweet Chilli Samayal. பத்து நிமிஷத்தில் செஞ்சு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், அது நல்லா கருக்கு முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஒரு சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கோதுமை பக்கோடா தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக கிறிஸ்பியாக தான் இருக்கும். டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஃபஸ்ட் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சோம் அப்படின்னா இதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் வந்து வெளியில் வரும். அந்த தண்ணியிலே வந்து நம்மளுக்கு கோதுமை மாவு பிசைறது கரெக்டாக இருக்கும். இது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் அதில் தோலோடு இருக்கிற பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு நல்லா இடித்து போட்டுட்டு பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம். கோதுமை பக்கோடா பண்ணுறதுனால ஓமம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஜீரணமாகறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால ஓமம் சேர்த்ததுக்கப்புறம் வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு கோதுமை மாவு அப்படின்னாலே நெய் சேர்த்தோம் அப்படின்னா தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். நெய் சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட் நல்லா அந்த மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம், கோதுமை மாவு, அரிசி மாவு எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு வச்சுருக்க எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கட்டியான பதத்தில் பிசைஞ்சிக்கணும். அதாவது நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுறோம்ல, அந்த பதத்தில் வந்து நம்ம பிசைஞ்சிக்கணும். பக்கோடா நல்லா கொஞ்சம் கலர் எடுத்து கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இது வந்து ஆப்ஷனல் தான், இது போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வந்து திரி திரியாக வந்து பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் பக்கோடா எல்லா சைடும் வெந்து வரும். ஏன்னா இது கோதுமை மாவுன்றதுனால உள்ளார வேகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த அளவுக்கு வந்து பெசரி விட்டு நம்ம வந்து பிசைஞ்சாலே போதும். இது ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், நம்ம டேரெக்டாக வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான். இது எப்படி பொரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி மீதி இருக்கிற கொஞ்சம் வந்துட்டு தனித்தனியாக செப்பரேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம்லாம் நல்லா கிறிஸ்பியாக வேகும்போது நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோதுமை மாவில் பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே வந்து கிறிஸ்பியாக தான் இருக்கும். ஆனால் இது சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது டீயோட சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். என்னோட பர்சனல் சஜஷன் சொல்கிறேன், இந்த மாதிரி பக்கோடா, சிப்ஸு இதெல்லாம் நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி இரும்பு சட்டியில் பண்ணோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயிலில் பண்ணுறதுக்கு பதிலாக கடலை எண்ணெயில் பண்ணனாலும் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம கடையில் இருக்கிறதுக்கும் நம்ம வீட்டில் செய்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம் ஆயில், கடலை எண்ணெய் இந்த மாதிரி செய்கிறதுனால தான் வந்து இந்த பக்கோடா, சிப்ஸ்லாம் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த மாதிரி கடலை எண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணுங்கள், டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ இது நல்லா வந்து திருப்பி போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். கோதுமை மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்ததுக்கப்புறம் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். அதனால் ஓரளவுக்கு நல்லா கலர் ஆனதுக்கப்புறமே நம்ம எடுத்துடலாம். கலர் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கும்போது இந்த அளவுக்கு வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கோதுமை மாவு பக்கோடா இப்போ இருக்கிற கலருக்கும் கொஞ்சம் ஃபோட்டோக்கு அப்புறம் எடுக்கிற கலருக்கும் வித்தியாசம் இருக்கும். எடுத்து எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக கருவேப்பிலை இந்த மாதிரி பொரித்து மேலே போட்டு சர்வ் பண்ணுங்கள். டீயோட இந்த பக்கோடா சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு நான் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.